கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட பகுதியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட சம்பவத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 39ஆக அதிகரித்துள்ளது. 50க்கும் மேற்பட்டோர் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தவெக தலைவர் விஜய் நேற்று நாமக்கல் மற்றும் கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கரூர் பகுதியில் நேற்றிரவு 7 மணி அளவில் அவர் வந்தபோது ஒரே நேரத்தில் ஏராளமானோர் முண்டியடித்துக் கொண்டு முன்னேறியதால் நெரிசல் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தைகள், பெண்கள் உட்பட 39 பேர் உயிரிழந்தனர். ஏராளமானோர் உடல் நசுங்கி படுகாயமடைந்தனர். உடனடியாக ஆம்புலன்ஸ்கள் மூலம் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணைத் தலைவர் CP Radhakrishnan, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் தமது இரங்கல் பதிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதுடன் காயமடைந்து சிகிச்சை பெறுபவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில் இந்த சம்பவம் அறிந்து சொல்லனா துயரமடைந்ததாக தெரிவித்துள்ளார். குழந்தைகளை இழந்து வாடும் பெற்றோருக்கும் குடும்பத்தினருக்கும் இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். கரூரில் அரசியல் பேரணியில் துரதிருஷ்டவசமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலர் உயிரிழந்துள்ளது மிகவும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருடன் தமது எண்ணங்கள் இருப்பதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கரூர் அரசியல் பேரணி கூட்டத்தில் குழந்தைகள் உட்பட அப்பாவி உயிர்கள் பறிபோனது மிகுந்த வலியையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளதாக தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த துயரமான நேரத்தில் உறவுகளை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோன்று மத்திய அமைச்சர்கள், புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உள்ளிட்டோரும் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். கரூர் பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு உயிரிழந்துள்ள சம்பவம் மிகுந்த கவலையையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கரூர் சம்பவம் மிகவும் கவலை அளிக்கக்கூடியதாக உள்ளது என்றும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் மற்றும் பாஜக நிர்வாகிகளிடம் கேட்டு அறிந்த தகவல்கள் தமக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அதாவது கரூர்லேருந்து வர்ற செய்திகள் மிகவும் கவலைக்குரிய செய்திகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
இந்த சம்பவம் மிகுந்த கவலை அளிப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து நேற்றிரவு கரூர் சென்ற முதலமைச்சர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடமும் கேட்டறிந்தார்.
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு தேவையான உடனடி சிகிச்சை அளிக்கும்படியும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மற்றும் மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு தாம் அறிவுறுத்தியிருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கரூர் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார்.
இந்த துயரமான சம்பவத்தில் மரணமடைந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அது முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். காயமடைந்து மருத்துவமனை சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு நபர் விசாரணை கமிஷன் ஆணையத்தை உடனடியாக அமைக்க நான் உத்தரவிட்டிருக்கிறேன்.